வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிற நாடுகள் என்ற தலைப்பில் மாஜினியின் பிரதிக்னை என்கின்ற கவிதையில் இன்றைய பகுதி. உயரும் இந்நோக்கம் நிறைவுற இணக்கம் ஒன்றுதான் மார்க்கம் என்பதுவும் செயம் நிலையாகச் செய்திடற்கு அறமே சிறந்ததோர் மார்க்கம் என்பதுவும் பெயர்வர எங்கள் நாட்டினர் மனதில் பேணுமாறு இயற்றிடக் கடவேன். அயலொரு சபையில் இன்றுதோரென்றும் அமைந்திடாதிருந்திடக் கடவேன். என்ன அழகாக வெற்றிக்கான வழியை இந்த பாடலில் பாரதி பதிவு செய்கிறார்னு பாருங்க. உயர்வான இந்த நோக்கம், எந்த நோக்கம்? எங்கள் தேசம் விடுதலை பெற வேண்டும், உன்னதமான குடியரசாக மலர வேண்டும் என்கின்ற இந்த நோக்கம் நிறைவேறுவதற்கு ஒரே வழி ஒற்றுமைதான். வீடானாலும் சரி, நாடானாலும் சரி, ஒற்றுமை இல்லாமல் எந்த பெரிய விஷயமும் சாதிக்க முடியாது. எனவே எங்கள் தேசம் சுதந்திரம் பெறணும்னா முதல்ல தேவை தேச மக்கள் நடுவில் பிளவுபடாத ஒற்றுமை. இது ஒன்று. இரண்டாவது, வெற்றி பெறுவதற்கு அறநெறிதான் ஒரே வழி. இந்த குறுக்கு வழியெல்லாம் அப்பப்போ ஜெயிக்கிற மாதிரி தெரியும், ஆனால் லாங் ரன்ல கையை விட்டுரும். அதனால் நிலைத்த வெற்றி நாம் பெற வேண்டும் என்றால் தர்மத்தின் பாதையில் செல்வது தான் ஒரே வழி. இந்த இரண்டு விஷயத்தையும் எங்கள் நாட்டு மக்கள் மனதில் நான் நிரந்தரமாக பதிய வைப்பது தான் என் கடமையாக கொள்கிறேன். எந்த ரெண்டு? ஒற்றுமை, அறநெறி வாழ்க்கை. இந்த இரண்டும் இருக்கிற கூட்டம் எதிலும் ஜெயிக்கும். அதை விட முக்கியமாக இன்னொன்று சொல்கிறார் பாருங்க, இந்த டைவர்ஷன் இருக்கக்கூடாது. ஒரு கொள்கை எடுத்தோம்னா அதில் ஊன்றி நிற்கணும். திருவள்ளுவர் என்ன சொல்கிறார்? எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறின். திண்ணியர் அப்படின்னா இன்டென்சிஃபைடு. ஒன்றையே நம்ம குறிக்கோளாக வச்சுக்கணும். அதான் இங்கே மாஜினி சொல்கிறார், நான் இன்னைக்கு நான் இது ஒரு சங்கம் தான் எனக்கு உரிய சங்கமாக இருக்குது, ஆனால் எனக்கு பேரும் புகழும் வர வர எல்லாரும் வந்து கூப்பிடுவாங்க. ஆனால் இன்றைக்கு போலவே என்றைக்கும் நான் இந்த ஒற்றை சங்கத்தை தவிர வேறு எந்த சங்கத்திலும் சேராமல் இருக்க கடவேன்.
தனக்குத்தானே சொல்லிக்கிறார் பாருங்க, சேரவே கூடாது வேறு எதுலேயும், எனக்கு நோக்கம் இது ஒன்று தான். இந்த ஒற்றை பாதையில் நான் விலகாமல் நடக்கும் பொழுதுதான் எடுத்த காரியமான என் தேச விடுதலை என்பது நிறைவேறும். நமக்கும் அதுதான் பாடம். எந்த ஒரு லட்சியம் எடுத்துக்கொள்கிறோமோ அதிலிருந்து விலகாமல் அதே சமயத்தில் கூட இருக்கிறவங்களோட ஒத்துழைப்பையும் பெற்றுக்கொண்டு அறநெறியில் நாம் நடக்கும் பொழுது எந்த செயலானாலும் வெற்றி பெறுவது நிச்சயம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.